ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா மேற்கொண்டு வரும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை குறித்து ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன் நம்மிடையே கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்.
வணக்கம் சார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடரும் அப்படிங்கிற இந்தியாவின் அறிவிப்பு குறித்தும் அதற்கான அவசியம் ஏற்பட்டுள்ளது குறித்தும் விளக்கமா சொல்லுங்க சார்.
ஆபரேஷன் சிந்தூருடைய முக்கியத்துவம் ஏன் இது வந்து நமக்கு தேவையானது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து இன்று வரை நாம் தீவிரவாதத்தால் பாதித்திருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான சொல்வதை விட லட்சக்கணக்கானோர் வந்து இந்த தீவிரவாதத்திற்கு தன்னுடைய உயிரை நீர்க்கின்ற ஒரு அவலமான நிலை வந்து ஏற்பட்டிருந்தது. ஜம்மு அண்ட் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அந்த தீவிரவாதம் பரவி இருந்தது. இந்த தீவிரவாதத்தினுடைய வேராக பாகிஸ்தான் விளங்கியது. நமது நாட்டில் காஷ்மீரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு, தொண்ணூத்தி ஒன்னு போன்ற வருடங்களில் தொடுக்கப்பட்ட அந்த தீவிரவாதம் அது நம்மால் மறக்க முடியாது. அதையும் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போர் தொடுக்கப்பட்டது. அதிலும் தீவிரவாதிகளுடைய தொடர்பு இருந்ததை நம்மால் மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் காந்தார் அந்த விமானம் கடத்தப்பட்ட போது அது தீவிரவாத செயலாக இருந்தது. இரண்டாயிரத்தி ஒன்னில் நம்முடைய பாராளுமன்றம் தாக்கப்பட்டது. வரிசையாக நாம் பார்க்கும்பொழுது இரண்டாயிரத்தி நான்கு, இரண்டாயிரத்தி எட்டை நாம் மறக்க முடியாது. இரண்டாயிரத்தி எட்டு வந்து நமது மும்பை தாக்கப்பட்டது. வரிசையாக பல இழப்புகளை நாம் சந்தித்து வந்து கொண்டிருக்கின்றோம். நமது நாடு வந்து தீவிரவாதத்தினால் மிகப்பெரிய அழிவையும் உயிரழிவையும் பொருளழிவையும் நம்முடைய வளர்ச்சியும் நாம் வந்து துறந்திருக்கின்றோம். கடந்த மாதம் நடந்த தீவிரவாத தாக்குதலில் நாம் இருபத்தி ஆறு நமது சகோதரர்களை நாம் இழந்தோம். ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக நாம் இருபத்தி ஐந்து நிமிடங்களில் இருபத்தி நான்கு நமது ஆயுதங்களை கொண்டு ஒன்பது தீவிரவாத கூடங்களை நாம் முழுமையாக நாம் அழித்திருக்கின்றோம். நூத்தி இருபது கிலோமீட்டர் வரை நம் பாகிஸ்தானிற்கு சென்று அந்த தீவிரவாத கும்பலை அழித்திருக்கின்றோம். லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது போன்ற மிகப்பெரிய அந்த தீவிரவாத கும்பலை நாம் அழித்திருக்கின்றோம். இந்த கும்பல் நமது நாட்டில் நடந்த அனைத்து தீவிரவாத செயல்களுக்கும் முக்கிய புள்ளியாக இருந்தவர் செய்தவர்கள் என்பதை நாம் மறக்க முடியாது. இதுதான் நம்மளுடைய ஆபரேஷன் சிந்தூர் என்பதாகும். இது வந்து தவிர்க்க முடியாதது. நாட்டினுடைய பாதுகாப்பையும் மக்களுடைய பாதுகாப்பையும் மேற்கொண்டு இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடரப்பட்டது.
இரு நாடுகளுக்கு இடையேயான மோதல் இது இல்ல அப்படின்னும் தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கை இது அப்படின்னு இந்தியா சொன்ன பிறகும் பாகிஸ்தான் தொடர் தாக்குதலை நடத்தி வர்றதை பாக்குறோம். மேலும் எல்லையில எல்லை மாநிலங்கள்ல பொதுமக்கள் குடியிருப்புகள் மீதும் ராணுவ நிலைகள் மீதும் பாகிஸ்தான் நடத்தும் தாக்குதல் எதை காட்டுவதா இருக்கு சார்?
இந்த ஆபரேஷன் சிந்தூரை நாம் முடித்துவிட்டு உலகத்திற்கு கூறிவிட்டோம். நாம் எடுத்தது எதனால், அது முடித்தது எப்பொழுது, எந்தெந்த தீவிரவாத தளங்களை நாம் தாக்கினோம் என்று சொல்லி நம்மளுடைய அந்த இராணுவத்தினுடைய அந்த ஆபரேஷனை நாம் முடித்து விட்டோம். ஆனால் நமது பொதுமக்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். முக்கியமாக சொல்லணும்னா பஞ்சாப் இருக்கக்கூடிய லைன் ஆஃப் இன்டர்நேஷனல் ஐபி அப்படின்னு சொல்லுவோம், இன்டர்நேஷனல் பார்டர், அந்த பகுதியிலும் எல்ஓசியில் இருக்கின்ற அந்த பகுதியில் இருக்கின்ற ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியிலும் தொடர்ந்து அவர்கள் வந்து குண்டு மழை பொழிந்தார்கள். மோட்டார் அது போன்ற அவருடைய ஆர்ட்லரி கன் மூலமாக மிகப்பெரிய தாக்குதல் செய்தார்கள். அதை தாண்டி நேற்று இரவு எட்டு மணிக்கு நம்மளுடைய இந்தியாவில் நூற்றுக்கணக்கான ட்ரோன் மிசைல்கள் மூலம் அவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட டார்கெட்டை வந்து அவங்க தாக்க முயன்றார்கள். ஆனால் நம்முடைய வான்வெளி பாதுகாப்பு அனைத்தையும் வந்து முறியடித்து விட்டது. வானத்திலேயே நமது ராணுவம் பெரிய ஒரு அடியை அவர்களுக்கு கொடுத்து கொண்டு வருகின்றது. பாகிஸ்தான் இன்று மண்டியிட்டுக் கொண்டிருக்கின்றது. உலக நாடுகளிடம் இந்த போரை நடத்துவதற்கு வசதி இல்லை என்று. ஆகையால் அவர்கள் இப்பொழுது மண்டியிடுகின்ற நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல்களை நம்ம வெற்றிகரமா முறியடிச்சோம் அப்படின்னு சொன்னீங்க. கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், ஏவுகணைகள், விமான தாக்குதல்களை நம்ம முறியடிச்சிருக்கோம். இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க சார்.
அது நம்மளுடைய வந்து ஆபரேஷனல் ரெடினஸ், நாம் வந்து போருக்கு தயாராக இந்திய ராணுவம் இருப்பதை காண்பிக்கின்றது. அதையும் தவிர நமது வந்து வலிமையை காண்பிக்கின்றது. டிட்டரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நாட்டினுடைய பலம் என்பது அந்த நாட்டினுடைய ராணுவத்தின் வலிமையை காண்பிக்கின்றது. அதான் திருவள்ளுவர் உண்மையான செல்வம் என்பது அந்த நாட்டின் ராணுவம் அப்படின்னு வந்து சொல்லுவார். அது வந்து இன்று வந்து எல்லா மக்களுக்கும் அது வந்து தெரியும். இந்திய ராணுவம் என்பது ஒரு இல்லை என்றால் அது நிச்சயமாக மற்ற ஒரு நாடு நம்மளை வந்து ஊடுருவி இருக்கும். ஆகையால் ஒரு நாட்டினுடைய ஒரு செல்வமாக விளங்கக்கூடியது இந்த நமது ராணுவம். இது மிக வலிமையானது. உலகத்தில் உள்ள வலிமையான ராணுவத்தில் நான்காவது இடத்தில் இந்திய ராணுவம் இருக்கின்றது. வலிமையான தலைமையில் நாடு செல்கின்றது. ஆகையால் நம் நாட்டிற்கும் நாட்டு மக்களிற்கும் ஏதாவது ஒரு பங்கம் வந்தால் நிச்சயமாக அவர்களை நாம் சும்மா விடமாட்டோம்.
இந்த முறியடிப்பின் மூலம் நமது ராணுவ வலிமை பறைசாற்றப்பட்டுள்ளது அப்படிங்கறத நீங்க தெளிவா சொன்னீங்க சார். இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூர் இந்த தாக்குதல்களை இரண்டு பெண் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதன் முக்கியத்துவம் குறித்தும் சொல்லுங்க.
முக்கியத்துவம் ராணுவத்தை பொறுத்தவரை பெண் அதிகாரி ஆண் அதிகாரி என்பது எதுவும் கிடையாது. அங்கு வந்து இருவரும் சமம். ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் தாண்டியதுதான் ராணுவம் கருத்து. அதை போன்று பெண் அதிகாரிகளை நாம் காணும் பொழுது நமக்கு மனம் வந்து பெருமை அடையும். நமது பாரதத்தில் இருக்கின்ற பெண்கள் மிக வீரமாக பல வீர சாகசங்களை ராணுவத்திலும் செய்கின்றார்கள் அப்படிங்கிற அந்த பெருமை நம் எல்லோருக்கும் வர வேண்டும்.
இந்த தாக்குதல் மூலமா நாம என்னென்ன உள்நாட்டு ஆயுதங்களை பயன்படுத்தணும், நவீன ஆயுதங்கள், தொழில்நுட்பங்களை பயன்படுத்தணும் அப்படின்னு உலக நாடுகள் உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க. இதற்கு பிறகு இந்தியாவின் மீதான உலக நாடுகளின் பார்வை என்னவா இருக்கும் சார்?
அதாவது இரண்டு நாட்களாக நடந்த இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு மெசேஜ் வந்து போயிருக்கு. அதாவது இந்தியாவினுடைய ராணுவத்தினுடைய செயல்திறன், நாம் தயாரித்திருக்கின்ற ஆகாஷ் என்ற அந்த ஆன்டி ஏர்கிராப்ட் மிசைல் சிஸ்டம் வந்து அதனுடைய பெருமையை உலகம் அறிந்திருக்கின்றது. நமது பாதுகாப்பு அமைச்சர் கூறியது போல் நமது இந்தியாவில் தயாரிக்கின்ற ராணுவத்தினுடைய தளவாடங்கள் உலகத்தில் செல்லும் பொழுது நம்மளுடைய உயர்வான அந்த தரத்தையும் நம்மளுடைய முக்கியத்துவத்தையும் அது உலகத்திற்கு உணர்த்துவதாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதே போன்று நம்முடைய மிக உயர்வான தரத்தை வந்து காமிக்கின்றது. ஏன்னா நூத்துக்கு நூறு சதவீதம் வந்து நம் அதுல வெற்றி பெற்றிருக்கின்றோம் அந்த வான்வெளி தாக்குதலை வந்து முறியடிப்பதில். ஆகையால் இது நம்மளுடைய மேக் இன் இந்தியா ப்ரோக்ராம் நமது பாரத பிரதமர் கொண்டு வந்தது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கின்றது போர்க்காலத்தில். ஏன்னா நம்ம கிட்ட அந்த டெக்னாலஜியில நம்ம மற்ற நாடுகள்கிட்ட போய் நம்ம நிலை ஏற்படும். நமது குறைந்த செலவில் நாம் நாமே உற்பத்தி செய்கின்றோம், நமக்கு தேவையான அளவுக்கு உற்பத்தி செய்கின்றோம், மற்ற நாடுகளுக்கு நாம் அது வந்து எக்ஸ்போர்ட் செய்யறோம். அதனால் நமக்கு வந்து பொருளாதாரமும் உயர்கின்றது, நம்ம இராணுவத்தினுடைய பலமும் உயர்கின்றது, தொழில்நுட்பத்தை நாம் உயர்த்தி கொண்டு செல்கின்றோம். ஆகையால் இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இந்தியாவிற்கு இருக்கும் உலக நாடுகள் நம்மை மிக உச்சத்தில் வைத்து கொண்டாடக்கூடிய நிலையை வந்து பெற்றிருக்கிறது.
இந்தியா பதிலடி நடவடிக்கையை கொடுத்திருக்கு. தற்போதைய சூழல்ல பதற்றத்தை தணிப்பது பாகிஸ்தான் கையில் தான் உள்ளது அப்படின்னு இந்தியா கூறியிருக்கு. இது குறித்து கருத்துக்களை சொல்லுங்க சார்.
பாகிஸ்தான் அவர்களுடைய தீவிரவாதிகளை நம்மிடம் ஒப்படைத்து முழுமையாக தீவிரவாதத்தை அவருடைய மண்ணில் இருந்து எடுப்பார்களா என்றால் அது வந்து முடியாத காரணமாக தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை நாம் பத்து முறை அவர்களோடு சமாதான உடன்படிக்கைகள் பல ஏற்படுத்தியிருக்கோம். கடைசியா நம்ம செஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு. ஆகையால் அவர்கள் வந்து நிச்சயமாக அதை வந்து கடைபிடிக்க மாட்டார்கள். அவருடைய ரோக் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரோக் ஸ்டேட்ல இருக்கிறவங்க அவங்க வந்து ஒரு ஒரு நாடு கிடையாது, அது வந்து தீவிரவாத செயல் புரிகின்ற ஒரு இடம் தான் சொல்ல முடியும்.
இப்ப அந்த பாகிஸ்தான் மீதான இந்த தாக்குதலுக்கு பெரும்பாலான நாடுகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்கு. சில அரபு நாடுகள் கூட பாத்தீங்கன்னா இந்த தாக்குதல் குறித்து தலையிடுவதில்லை அப்படின்ற கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்கு. இஸ்லாமிய நாடுகள் கிட்டே கூட பாகிஸ்தான் தனித்து விடப்பட்டுள்ளதா இதை கருதலாமா சார்?
நிச்சயமாக அதற்கு முக்கியமான காரணம் இந்த உலகத்தில் தீவிரவாதத்தால் பாதிக்காத நாடே இல்லை அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். உலகத்துல வந்து எந்த நாடுமே சொல்ல முடியாது நாங்கள் தீவிரவாதத்தால் பாதிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டார். எந்த நாடு தீவிரவாதத்தால் பாதித்தாலும் அதனுடைய வேர் என்பது பாகிஸ்தான் தான். பாகிஸ்தானிலிருந்து சென்ற தீவிரவாதம் அங்கு சென்று செயல்பட்டு இருக்கின்றது. அதுதான் வந்து உண்மை. அமெரிக்காவில் நடந்த அந்த ட்வின் டவர் தகர்த்த பொழுதும் அல்லது வந்து நமது பிரிட்டன்ல வந்து தொடர் குண்டு வெடிப்பு ஏற்பட்டதும் பல தீவிரவாத செயல்கள் உலகத்தில் ஏற்பட்ட பொழுதும் அதனுடைய நேரடி தொடர்பு என்பது அது பாகிஸ்தானோடு தான் இருந்திருக்கிறது. ஆகையால் எல்லா நாடுகளுக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு பெருமூச்சு விடக்கூடிய நிலை இருக்கும். இது வந்து இந்தியாவால் தான் செய்ய முடியும், மற்ற நாடுகளால் செய்ய முடியாது. ஆகையால் அவர்கள் தன்னுடைய ஆதரவை மறைமுகமாக மௌனமாக அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் கிடைக்க போகிற ஒரு பெரிய பொக்கிஷமாக அவர்கள் வந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ பாகிஸ்தான்ல நிலவும் சூழல் காரணமா அந்நாட்டின் பொருளாதாரம் நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு தகவல்கள் தெரிவிக்குது. இன்னும் சொல்ல போனா நட்பு நாடுகள் I M F கிட்ட எல்லாம் கடன் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது குறித்து உங்கள் கருத்து சொல்லுங்க சார்.
இன்னைக்கு மார்னிங் வந்து அவங்க ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. பொருளாதாரம் எங்களிடம் மிகவும் சரிந்த நிலையில் இருக்கின்றோம், ஆகையால் எங்களுடைய நேச நாடுகள் எங்களுக்கு வந்து கடன் கொடுத்த வேண்டுகின்றோம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. போர் புரிகின்றோம், போருக்கு உதவுங்கள் அவங்க கேட்கல. ஏன்னா போருக்கு யாரும் உதவ மாட்டாங்க. மற்ற நாடுகளிடம் நீங்க வந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்து வாங்க அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஆனால் இவருடைய வார்த்தையை நாம் நம்ப முடியாது. ஆகையால் அவருடைய ராணுவம் என்பது அங்கு எதுவும் கிடையாது, அது போன்ற அரசு என்பதும் எதுவும் கிடையாது. தீவிரவாதம் தான் ராணுவம், ராணுவம் தான் தீவிரவாத இயக்கம். அதே போன்று தீவிரவாத இயக்கமும் ராணுவமும் சேர்ந்து செயல்படுத்துவதுதான் ஐஎஸ்ஐ மற்றும் அங்க இருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகள். ஆகையால் அவர்கள் என்ன நடவடிக்கை வேணாலும் இப்பொழுது வேணாலும் எடுக்கலாம். ஆகையால் இந்தியா எப்பொழுதுமே வந்து ஆபரேஷனல் ரெடினஸ் என்று சொல்வோம், போருக்கு தயாரான நிலையில் இருக்கின்றது. அப்படி அவர்கள் போரில் இறங்கினால் முழுமையாக தகர்க்கப்படுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் அந்த பாகிஸ்தான் இரண்டாக நாம் பிரித்தோம். இப்பொழுது போர் வந்தால் அவர்களை பலவீனம் செய்ய வைத்து அங்க இருக்கின்ற மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அந்த ஒரு நிலை வந்து நமக்கு கிடைக்கும்.
இந்தியா எக்காலத்திலும் போரை விரும்பும் தேசம் அல்ல. பாகிஸ்தான் உலக அளவுல தீவிரவாதத்தின் ஒரு கேந்திரமா மையமா உருவாகி இருக்கிறத நம்ம பாக்குறோம். இந்தியாவின் அமைதியை தொடர்ந்து குலைத்து வரும் பாகிஸ்தான் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழலை அந்த நாடே உருவாக்கிடுச்சு, அவங்களே உருவாக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாமா சார்?
அவர்கள் வந்து தன்னுடைய முடிவை தானே எழுதி கொண்டு விட்டார்கள். ஒவ்வொரு வாட்டியும் தன்னோட முடிவை அவர்கள் வந்து எழுதி கொள்வார்கள். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் நம்ம அறுபத்தஞ்சு, எழுபத்தி ஒண்ணு அவர்களே எழுதி கொண்ட முடிவு எல்லாமே நம்ம வந்து எதுவும் செய்யறது கிடையாது. அதே போன்று இப்பொழுதும் அவர்கள் தன்னுடைய முடிவை தானே எழுதி கொள்கின்றார்கள். அது அவர்களுக்கும் நன்றாக தெரியும். அங்க இருக்கின்ற மக்கள்கள் வந்து கதறுகின்றார்கள். அங்க இருக்கக்கூடிய செனேட் மெம்பர் வந்து அழறாரு, கதறாரு, எப்படியாவது காப்பாத்துங்க அங்க இருக்கக்கூடிய மக்களை, போரை நிறுத்துங்கள் என்று. அது மாதிரி அது போன்ற நிலையில் வந்து பாகிஸ்தான் இருக்கின்றது. மக்களுக்கு வந்து உணவுக்கு வந்து வழி இல்லை, பஞ்சம் நிலவுகின்றது, பணம் இல்லை, எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் கிடையாது. ஒரு நாளைக்கு பத்து மணி நேரத்துல பன்னெண்டு மணி நேரம் கரண்ட் அங்க வந்து கிடையாது. தண்ணீர் வந்து பத்து லிட்டர் தண்ணீர் முந்நூறு ரூபா நானூறு ரூபாய்க்கு அங்க வந்து விற்கிறதாக கேள்விப்படுகின்றோம். அதனால மிக மோசமான நிலையில் இருக்கின்றது. நாடு என்று சொல்ல முடியாது. அதான் சொல்றேன், நாடு என்பதை நாம் சொல்ல முடியாது. எல்லா நாட்டிற்கும் ஒரு ராணுவம் இருக்கும், ராணுவத்திற்கு ஒரு நாடு இருக்கின்றது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ஆகையால் இது ஒரு நாடாக நாம் கருத முடியாது, ஒரு தீவிரவாத கூடமாக தான் நாம் கருத முடியும்.
பாகிஸ்தான் பதில் தாக்குதல் நடத்தினா பொதுமக்கள் நாட்டின் மிக முக்கிய உட்கட்டமைப்புகளை பாதுகாப்பதற்கான திட்டமிடலோட ஒரு பகுதியா நம்ம போர் பாதுகாப்பு ஒத்திகைய நாடு முழுவதும் நடத்திட்டு இருக்கோம். ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்படும் இந்த ஒத்திகை நடவடிக்கையை பொதுமக்கள் எப்படி எடுத்துக்கணும் சார்?
சுதந்திரம் நமக்கு எப்படி கிடைச்சது? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தன்னுடைய உயிரை நீத்து, தன்னுடைய உடைமையை நீத்து, தமது உறவை நீத்து நாட்டிற்காக வந்து பாடுபட்டு இந்த சுதந்திரத்தை நமக்கு வாங்கி கொடுத்தார்கள். மறைக்கப்பட்ட பக்கங்கள் பல இருக்கின்றது வரலாறு. நமது வந்து சுதந்திரம் எப்படி கிடைத்ததுன்னா ராணுவத்தினுடைய பங்கும் இருக்கு. பல பேர் வந்து ராணுவத்தின் பங்குன்னு என்னன்னு கூட நீங்க நினைக்கலாம். வரலாற்றை திருப்பி பார்க்கும் பொழுது தெரியும். இரண்டாம் உலகப் போர் தொடங்கும் பொழுது பிரிட்டிஷ் இந்திய ராணுவம் இந்திய இளைஞர்களிடம் கூறினார்கள், நீங்கள் எங்களோடு இரண்டாம் போருக்கு வாருங்கள், உங்களுக்கு நான் சுதந்திரம் தருகின்றேன் என்று. ஆகையால் இருபத்தி ஐந்து லட்சம் நமது இந்திய இளைஞர்கள் பிரிட்டிஷ் இந்திய ராணுவத்தில் சேர்ந்தார்கள்.
அந்த இருபத்தைந்து லட்சம் அந்த இளைஞர்கள் பிரிட்டிஷ் ராணுவத்தில் சேர்ந்ததால் தான் இரண்டாம் உலகப் போரை அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. அப்படி வெற்றி பெற்ற பிறகு அவர்கள் நமது பாரதத்திற்கு அவர்கள் சுதந்திரத்தை கொடுக்க தயங்கினார்கள். அப்பொழுதுதான் தரைப்படை, விமானப்படை, கப்பற்படை அவர்கள் வந்து அவருடைய ஆர்டர்ஸை வந்து ஏற்காமல் அவர்கள் வந்து ஸ்ட்ரைக் வந்து போக ஆரம்பிச்சாங்க. அப்பொழுதுதான் ராணுவம் இல்லாமல் இந்த நாட்டை ஆள முடியாது அப்படிங்கிற காரணத்தினால் விட்டு சென்றார் அப்படிங்கிறத அன்றைய பிரிட்டிஷ் பிரதமர் வந்து இதை வந்து பதிவு பண்ணியிருக்கார். அதே போன்று இரண்டாம் உலகப் போரில் பங்கு பெற்ற அந்த இருபத்தி ஐந்து லட்சம் அந்த இளைஞர்களில் எண்பத்தி ஏழாயிரம் பேர் இன்னுயிரை கொடுத்திருக்கின்றார்கள் நமது சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக. அந்த இரண்டாம் உலகப் போரில் இரண்டாம் உலகப் போருக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம இருந்தது. அப்படி வந்து பல இன்னல்களையும் உயிரையும் உடைமைகளையும் துறந்துதான் நமக்கு இந்த சுதந்திரம் கிடைத்திருக்கின்றது. அந்த பெற்ற சுதந்திரத்தை காப்பது நமது தலையாய கடமை. இந்த நாட்டை தீவிரவாதம் இல்லாத ஒரு பாதுகாப்பான, ஒரு அன்பு நிறைந்த, ஒரு வளர்ச்சியான மாபெரும் நாடாக அடுத்த சந்ததியினர்களுக்கு கொடுப்பது நமது தலையாய கடமையாகும். ஆகையால் அந்த கடமையில் தான் நாம் இறங்கி இருக்கின்றோம். ஒவ்வொருவரும் நமது பாரத பிரதமர் என்ன முடிவெடுக்கின்றாரோ, பாரத அரசு என்ன முடிவெடுக்கின்றதோ அந்த தேசத்தோடு நாம் வந்து இணைந்து செல்ல வேண்டும். ஒன்றாக இணைந்து ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து சகோதர சகோதரிகளாக ஒன்றாக இணைவோம். இந்த நாட்டை காப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத், வந்தே மாதரம்.
ஆபரேஷன் சிந்தூர் குறித்த பல்வேறு தகவல்களை விளக்கமா சொன்னீங்க சார். மிக்க நன்றி சார்.